Gill அவரால் திங்க முடியுது, அதாவது கில் அவரால் சாப்பிட முடியுது, ஆனால் பாவம் அவரால் CRICKET தான் விளையாட முடியல, இந்திய அணிக்காக வந்து பேட்டிங் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி தற்போது இந்திய அணியின் துணை கேப்டனாக இருக்கிற நம்ம ரிஷப் பண்ட், அதாவது கில் அவர் இன்ஜூர் ஆகி உள்ள போனதுக்கு அப்புறமா இந்திய அணியை இந்த மேட்ச்ல வழி நடத்தி தோல்வி அடைஞ்சிருந்த ரிஷப் பண்ட் தற்போது கில் அவரு நல்லா தான் இருக்காரு, அவருடைய ஹெல்த் கண்டிஷன் நல்லா தான் இருக்கு. ஆனாலுமே வேணும்னே தான் கில் அவரு நம்ம இந்திய அணிக்காக இந்த மேட்ச்ல ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் செகண்ட் இன்னிங்ஸ் இரண்டு இன்னிங்ஸ்கள்லையுமே இந்திய அணிக்காக கில் அவர் பேட்டிங் பண்ண வரல அப்படின்னு தற்போது ரிஷப் பண்ட் அவர் பார்த்தீங்கன்னா நேரடியான ஒரு அதிர்ச்சி தரும் குற்றச்சாட்டை தற்போது கில் அவருக்கு எதிராக பதிவு பண்ணியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, இந்த மேட்ச்ல கில் அவர் நினைச்சிருந்தா பேட்டிங் பண்ணியிருக்கலாம், இந்திய அணி நிச்சயமா இந்த ஆட்டம் ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆட்டம் தான். ஆனாலுமே கில் அவரு வேணும்னே தான் இந்த மேட்ச்ல அவரு பேட்டிங் வரக்கூடாது அப்படின்னு இருந்திருக்காரு அப்படின்னு நேரடியான ஒரு சில குற்றச்சாட்டுகளை தற்போது ரிஷப் பண்ட் அவர் பார்த்தீங்கன்னா கில் அவருக்கு எதிராக பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி ரிஷப் பண்ட் நேற்று நம்ம இந்தியா தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறமா நேற்று சாயந்தரம் இந்த திடீர் பேட்டியை அவர் கொடுத்திருக்காரு. ஸோ இந்த பேட்டியில தற்போது ரிஷப் பண்ட் அவர் என்னென்ன சொல்லியிருக்காரு, கில் அவர் எதுக்காக இந்த மாதிரி நடிச்சுக்கிட்டு வேணும்னே இந்திய அணிக்காக அவர் பேட்டிங் பண்ண வரல அப்படின்னு நம்ம ரிஷப் பண்ட் என்னென்ன குற்றச்சாட்டுகளை தற்போது கில் அவருக்கு எதிராக பதிவு பண்ணியிருக்காரு அப்படிங்கிற முழு விவரம், தெளிவான விவரம் மொத்தத்தையும் இந்த வீடியோவில் இப்போ பார்த்துடலாம். வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. அதாவது சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக நம்ம இந்தியா அடைஞ்சிருக்க இந்த தோல்வி கண்டிப்பாக இந்திய CRICKET ரசிகர்கள் யாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மோசமான தோல்வி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சவுத் ஆப்பிரிக்கா அணி நம்ம இந்தியாவுக்கு எதிராக ரொம்ப பெரிய ஒரு டார்கெட்டை ஒன்றும் அவங்க நிர்ணயிக்கல. நூத்தி இருபத்தி நான்கு நம்ம இந்திய அணி பக்கம் எவ்வளவு பேட்ஸ்மேன்கள் இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்க எல்லாரையுமே வச்சுக்கிட்டு வெறும் நூத்தி இருபத்தி நான்கு ரன் அடிக்க முடியாமலையா நம்ம இந்தியா தோல்வி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே இந்த ஸ்கோர் போர்டை பாக்குறப்பவும் நம்ம இந்திய பிளேயர்கள் எல்லாருமே எப்படி சொற்ப ரன்களுக்கு அவுட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறப்ப நம்ம யாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக தான் கண்டிப்பாக இருக்கு. இதுல மிக முக்கியமாக பாத்தீங்கன்னா கேப்டன் அப்படிங்கிற அந்த முக்கியமான பொறுப்புல இருக்கிற சுப்மன் கில் வெறும் மூணே மூணு பந்து மட்டுமே விளையாண்டுட்டு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் செகண்ட் இன்னிங்ஸ் அந்த இரண்டு இன்னிங்ஸ்லயுமே நம்ம இந்தியாவுக்காக அவர் பேட்டிங் பண்ண வரவே இல்லை, எனக்கு கழுத்து வலிக்குது அப்படின்னு கில் அவர் உள்ள போனது, அந்த இன்ஜூரோட அவர் உள்ள போனது தான் பார்த்தீங்கன்னா தற்போது இந்த மேட்ச்ல இந்தியா தோல்வி அடையிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்திருக்கு அப்படின்னு நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு நம்ம ரிஷப் பண்ட் ஒரு முக்கியமான பேட்டி ஒன்று தந்திருக்காரு. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் ரிஷப் பண்ட் அவர் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் துவங்குறதுக்கு முன்னாடியே லேசான கழுத்து வலி கண்டிப்பாக கில் அவருக்கு இருந்துச்சு. ஆனாலுமே அந்த வலி இன்ஜூரோட எதுக்காக இந்த மேட்ச்ல கில் அவர் விளையாட வந்தாரு அப்படிங்கிற கேள்வியை பார்த்தீங்கன்னா கில் அவருக்கு எதிராகவே ரிஷப் பண்ட் எழுப்பியிருக்காரு.
அது மட்டும் இல்லாம இன்னைக்கு டே த்ரீ மேட்ச் துவங்குறதுக்கு முன்னாடி காலையில ஒரு சில நிமிடங்கள் இந்திய அணிக்கு பேட்டிங்க்கு நம்ம தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரி கில் அவர் நின்று பயிற்சி எல்லாமே கூட எடுத்துக்கிட்டாரு. ஆனாலுமே கில் அவரு பேட்டிங்க்கு வராம போனது தனக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான் ரிஷப் பண்ட் சொல்லியிருக்காரு. முக்கியமா அக்ஷர் பட்டேல் அவரு கடைசி நேரத்துல இந்தியாவை ஜெயிக்க வைக்கிறதுக்காக ஒரு சில யூஸ்ஃபுல்லான பேட்டிங், யூஸ்ஃபுல்லான ரன்ஸுகளை அக்ஷர் பட்டேல் அவர் அடிச்சு இந்திய அணியின் வெற்றியின் பாதைக்கு கொண்டு போனாரு. அந்த நேரத்துல அட்லீஸ்ட் அந்த கடைசி நேரத்துலயாவது கில் அவர் இறங்கி ஒரு டிஃபென்சிவான மோட்ல கொஞ்சம் பாலுகளை டிஃபென்ஸ் மட்டும் வச்சுக்கிட்டு பெருசா ரிஸ்கியான ஷாட், அவரை கழுத்தை திருப்புற மாதிரியான ரிஸ்கியான ஷாட் எதுவும் விளையாடாம கொஞ்சம் நிதானமாக பாலை டிஃபென்ஸ் வச்சுக்கிட்டு கொஞ்சம் விக்கெட்டை மட்டும் காப்பாத்திக்கிட்டு நடுவில் ஒரு சில ஓவர்கள் கில் அவர் இந்த மேட்ச்ல அவர் விளையாண்டிருந்தா நிச்சயமா இந்தியாவை ஜெயிக்க வச்சிருக்கலாம். ஆனா கில் அவரு அதை செய்யாதது ரொம்ப பெரிய அளவுல அதிர்ச்சி தான் அளிக்குது அப்படிங்கிற மாதிரி பண்ட் சொல்லியிருக்காரு. மேலும் இதுக்கு முன்னாடி இங்கிலாந்து தொடர்ல கிறிஸ் வோக்ஸ் அவர் ஒத்த கையில வந்து விளையாண்டதை கண்டிப்பா கில் அவர் மறந்திருக்க மாட்டாரு. அதே இங்கிலாந்து தொடர்ல எனக்கு கூட மிகப்பெரிய அளவுல இன்ஜூர் ஆகியிருந்தாலும் இந்தியாவை கண்டிப்பா ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு உள்ள இருந்துச்சு. அந்த மேட்ச்ல கூட கில் அவர் தான் கிட்ட வந்து எப்படியாவது நீ வந்து பேட்டிங் பண்ணணும், கண்டிப்பா விக்கெட் சரிவில் இருந்து இந்தியாவை காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி தனக்கு அட்வைஸ் சொன்ன கில் இன்னைக்கு அவருக்கு இன்ஜூர் அப்படிங்கிறப்ப எதுக்காக வந்து இந்தியாவுக்காக அட்லீஸ்ட் ஒரு டிஃபென்சிவ் கிரிக்கெட்டாவது அவர் ஏன் வந்து விளையாடலை அப்படிங்கிற மாதிரி ரிஷப் பண்ட் அந்த பேட்டியில சொல்லியிருக்காரு. அதே போல கில் அவர் மட்டும் வந்து விளையாண்டிருந்தா நிச்சயமா இந்த ஆட்டத்துல ஜெயிச்சிருக்கலாம். கடைசி நேரத்துல அக்ஷர் பட்டேல் அவருக்கு சரியான ஆஃப் டர்ன் பேட்ஸ்மேன் இல்லாதால் தான் அவசரப்பட்டு சிக்ஸர் அடிக்க ட்ரை பண்ணாரு, அவரும் அவுட் ஆனாரு. அந்த நேரத்துல கூட கில் அவரை உள்ள பேட்டிங்க்கு போறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒட்டுமொத்த டீம்மேட்ஸ் எல்லாருமே கில் அவர்கிட்ட அவருடைய கண்டிஷன் எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி கடைசி நேரத்திலேயாவது அவரை பேட்டிங்க்கு இறக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே ட்ரை பண்ணோம். ஆனாலுமே கில் தனக்கு கழுத்து வலிக்குது, கழுத்தை திருப்ப முடியல அப்படிங்கிற அந்த ஒரே விஷயத்தை தான் தொடர்ந்து அவர் சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அதே போல இந்தியா தோல்வி அடைஞ்ச உடனே தனக்கு கழுத்து வலி அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தற்போது ஹாஸ்பிட்டல்ல ஐசியூ வார்டில் போய் கில் அவர் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. ஐசியூ வார்டுக்கு கில் அவர் போயிட்டாரு. ஸோ இது எல்லாத்தையும் பார்க்குறப்ப கில் அவருக்கு உண்மையாகவே கழுத்து வலி இருந்துச்சுன்னா இந்த மேட்ச் அவர் விளையாடாமலேயே கம்ப்ளீட்டாக ஒதுங்கியிருக்கலாம். எதுக்காக வந்து ஒரு சில பால் மட்டுமே இந்த மேட்ச் விளையாண்டு ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே ஒரு மிகப்பெரிய டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் ஒரு டீமுக்கு இல்லாமல் போனால் எப்படி அந்த டீம் அந்த பேட்டிங் லைனை சமாளிக்க முடியும்? இங்கே இந்தியாவுக்கு அப்படிப்பட்ட பிரச்சனை தான் ஏற்பட்டிருக்கு. இந்த ஆட்டம் கண்டிப்பா இந்தியா ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆட்டம் தான். நிச்சயமா இந்த நூத்தி இருபத்தி நான்கு அப்படிங்கிற இந்த சாதாரணமான ரன்னை நிச்சயமா நாங்க எல்லாருமே சேசிங் பண்ணி இந்த மேட்ச்ல நிச்சயமா கண்டிப்பாக ஜெயிச்சிருக்க முடியும்.
ஆனா இரண்டு இன்னிங்ஸுமே ஒரு முக்கிய முக்கியமான டாப் ஆர்டர் பேட்ஸ்மேனை இந்தியா மிஸ் பண்ணது. அதுவே இந்த முப்பது ரன் கடைசியா ஷார்ட்ல தான் இந்தியா தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அதே போல கில் அவருடைய இடத்துல நான் இருந்திருந்தா நிச்சயமா கழுத்து வலியோட தான் வந்து நான் பேட்டிங் பண்ணியிருப்பேன். என்னுடைய தனிப்பட்ட வலியை விட இந்தியாவுடைய வெற்றி தான் எனக்கு மிகப்பெரிய ஒரு விஷயமாக நிச்சயமா நான் பார்த்திருப்பேன் அப்படின்னு ரிஷப் பண்ட் அவரு சொல்லியிருக்காரு. ஆனா இந்த இடத்துல கில் அவர் என்னதான் இந்திய அணியின் மிகப்பெரிய முக்கியமான கேப்டனாக இருந்தாலும் இந்த இடத்துல அவருக்கு தன்னுடைய சுயநலமாக தான் அவர் செயல்பட்டிருக்காரு. அவருக்கு தன்னுடைய கழுத்து வலிதான் முக்கியமாக இருந்திருக்கு. இந்தியாவை எப்படியாவது இந்த மேட்ச்ல ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் துளி கூட கில் அவருக்கு இல்லை அப்படிங்கிறது தான் எனக்கு பார்க்குறப்ப இதை நினைக்கிறப்ப ரொம்பவே வருத்தமாக இருக்கு அப்படின்னு ரிஷப் பண்ட் அவருடைய பேட்டியில வெளிப்படையாக கில் அவருக்கு கழுத்து வலியே இருந்தா கூட வந்து ஒரு சாதாரண டிஃபென்சிவ் மோடாவது அவர் ஜஸ்ட் அட்லீஸ்ட் விளையாண்டுருக்கலாம். அப்படி விளையாண்டிருந்தா அவருடைய கழுத்து வலிக்கும் ஒன்றும் ஆயிருக்காது. நிச்சயமா இந்த மேட்ச்ல இந்தியா நிச்சயமா ஜெயிச்சிருப்பாங்க. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச் கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய மேட்ச் தான். இந்தியா இப்ப தோல்வி அடைஞ்சிருக்காங்கன்னா அதுக்கும் காரணம் கில் அவர் தான். அவர் மட்டுமே காரணம் அப்படிங்கிற மாதிரி தற்போது கோபமாகவும் ஆக்ரோஷமாகவும் கில் அவர் மேல இருக்கிற அந்த நேரடியான குற்றச்சாட்டை தற்போது பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் அவர் பதிவு பண்ணி கில் அவருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாலுமே கண்டிப்பா அவர் விளையாடக்கூடிய நிலைமையில தான் இருந்தாரு அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்தை வெளிப்படையாக சொல்லி நம்ம இந்தியா தோல்வி அடைஞ்சதுக்கு கில் அவர் மேல முழு குற்றச்சாட்டையும் தற்போது துணை கேப்டனான ரிஷப் பண்ட் அவர் பதிவு செஞ்சிருக்காரு. அதே போல பண்ட் அவர் சொன்னது மாதிரி நேற்று இந்தியா தோல்வி அடைஞ்சிட்டாங்க. அதுக்கு அப்புறமாக பார்த்தீங்கன்னா கில் அவர் ஐசியூ வார்டில் ஹாஸ்பிட்டலில் அவர் அனுமதிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் தொடர்ந்து என்னமோ பார்த்தீங்கன்னா வெளிவந்துகிட்டே இருக்கு. அதே போல செகண்ட் டெஸ்ட் மேட்ச் ஆட்டத்திலையுமே கில் அவர் விளையாடுறது சந்தேகத்துக்கு உரிய விஷயமாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வெளியாகிட்டே இருக்கு. ஸோ கில் அவருக்கு என்னதான் கழுத்து வலி இருந்தாலும் இந்த இடத்துல நம்ம இந்தியா ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அட்லீஸ்ட் ஒரு சாதாரண கிரிக்கெட்டாவது அந்த இடத்துல கில் அவர் வந்து விளையாண்டுருக்கணுமா இல்லை விளையாண்டுருக்க கூடாதா? ஏன்னா கில் அவருடைய இன்ஜூர் கண்டிப்பா இந்திய அணியுடைய கேப்டன் அவர் அப்படிங்கிறதால அடுத்தடுத்த ஆட்டங்கள்ல கில் அவருக்கு பெரிய இன்ஜூர் ஆனால் நிச்சயமா இந்திய அணி விளையாடக்கூடிய ஒரு சில ஆட்டங்கள் கண்டிப்பா பாதிக்கப்படலாம். ஆனாலுமே இந்த இடத்துல கில் அவர் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டது சரியா இல்ல இந்தியா வெற்றிக்காக அவர் வந்து களத்துல நின்னுக்கணுமா? உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல கண்டிப்பாக சொல்லுங்க.